ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவர் திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழி நின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். அவர் உன் வாழ்நாளை நலன்களால் நிறைவுறச் செய்கின்றார். உன் நிலைமை கழுகின் நிலைமை என புதிதாய் பொலிவுறும். திருப்பாடல் நூற்றி மூன்று ஒன்றிலிருந்து ஐந்து முடிவுள்ள இறைவசனங்கள். அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதித்து ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு முழு சக்தியோடு உம்முடைய திருப்பெயரை ஏத்தி அப்பா நாங்கள் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சன்னிதானத்தில் வந்திருக்கிறோம். உம்முடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாமல் எங்கள் குற்றங்களை மன்னிக்கிற தெய்வமாகிய உமக்கு, எங்கள் நோய்களை குணமாக்குகிற தெய்வமாகிய உமக்கு, எங்கள் உயிரை படுகுழியில் நின்று மீட்கிற தெய்வமாகிய உமக்கு எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உம்முடைய பாதத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்க வந்திருக்கிறோம். இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து அப்பா உம்முடைய குன்றின் மேல் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய கரம் எங்களை சுமந்திருக்கிறது. சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்கள் எல்லாம் கையிட்டு செய்த வேலைகள் எல்லாம் உம்முடைய பிரசன்னமுடன் இருந்ததை நாங்கள் உணர்ந்தோம். உம்மை விட்டு பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்திருக்க முடியாது. நீரே எங்களுக்கு முன்பதாக சென்று வழிகளை ஆயத்தப்படுத்துகிறீர். நீரே எங்களுக்கு பின்பதாகவும் வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் இருந்து ஆற்றலையும் வல்லமையும் கொடுத்து ஒவ்வொரு நாளையும் அதற்குண்டான பாடுகளோடு போராட்டங்களோடு அப்பா உமோடு கூட சேர்ந்து நடக்க எங்களுக்கு பலன் தருகின்றீர். உம்மை பிரிந்து உம்மை விட்டு பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, உம் துணையோடு எப்படியும் தாண்டுவோம், உம் துணையோடு எம்மதிலையும் தாண்டுவோம், எப்படியும் நசுக்குவோம் என்று சொல்லி தாவீது ராஜாவோடு சேர்ந்து நாங்களும் அறிக்கை இடுகிறோம் ஐயா. நீர் எங்களோடு கூட இருப்பதால் தான் எப்பேற்பட்ட பார்வோன் படையையும் எப்பேற்பட்ட அம்மோனிய மோவாபிய படைகளையும் எங்களால் மிதியடிக்க முடிகிறது. எங்களால் போர் போரெடு போர் தொடுத்து வெற்றி பெற முடிகிறது. அப்பா உம்முடைய இரக்கத்திற்கு, உம்முடைய உடனிருப்புக்கு, உம்முடைய இளைப்பாறுதலும் பிரசன்னத்திற்கு நன்றி சொல்லி ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த நாள் முழுவதும் நாங்கள் சந்தித்த மனிதர்கள், நாங்கள் அனுபவித்த எல்லா விதமான நன்மையான காரியங்கள், எங்களை அன்பு செய்த மனிதர்கள், நாங்கள் அன்பு செய்த மனிதர்கள், எங்களுக்கு ஆசீர்வாதமாக எங்களுடைய வாழ்க்கையில் வந்த நபர்கள், அநேகருக்கு ஆசீர்வாதமாக எங்களை மாற்றி இருக்கிறீரே. எல்லா சூழ்நிலைகளுக்காகவும் எல்லா நன்மைத்தனங்களுக்காகவும் தாய் கன்னி மரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்த, நீர் ஒருவரே பரிசுத்த, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சகல புகழுக்கும் ஆராதனைக்கும் பாத்திரர் என்று சொல்லி ஒரு குடும்பமாய் அறிக்கை இடுகிறோம். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகின்ற மகா பரிசுத்தமுள்ள தெய்வம் நீர். சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவர் நீர். விண்ணகத்தை அரியணையாக்கி மண்ணகத்தை கால்மனையாக்கி மகா பரிசுத்தமுள்ள தெய்வமாய் எல்லா புகழையும் எல்லா ஆராதனையும் உமக்கே நாங்கள் செலுத்தி ஒப்பு கொடுத்த இந்த இரவு வேளையில எங்களை முழுவதுமாய் நாங்கள் உம்மிடம் தருகிறோம் ஐயா. ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் தாவீதின் திறவுகோலையும் உடையவர் நீர் ஒருவரே என்று சொல்லி அறிக்கை இடுகிறோம். எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்தவர், எங்களுக்காக எங்களை நீதிமானாக்க, எங்களை விண்ணவுக்கும் மண்ணுக்கும் சொந்தக்காரர்களாய் மாற்ற, பரலோகத்திற்கு உரியவர்களாய் ஏற்புடையவர்களாய் எங்களை மாற்ற, எங்களை நீதிமானாய் மாற்ற, எங்களை பரிசுத்தவர்களாய் தூயவர்களாய் எங்களை மாற்ற நீர் எங்களுக்காக விண்ணக மகிமையை துறந்து இந்த மண்ணகத்திற்கு வந்தீர். எல்லாவற்றையும் இழந்தீர். நாங்கள் எல்லாவற்றையும் பெரும்படிக்கு, நாங்கள் பணக்காரராகும்படிக்கு நீர் ஏழையானீர். நாங்கள் நீதிமான்களாகும்படிக்கு நீர் பாவியானீர். இப்படியா நீர் எங்களை நேசிப்பதற்கும், இப்படியாய் நீர் எங்களை நேசித்ததற்கும் நேசிப்பதற்கும் இனியும் நீர் எங்களை தூக்கி சுமப்பதற்கும் நாங்கள் யார்? நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பேரன்பு உம்முடைய பேரிரக்கம் முடிவுறவில்லை. உம்முடைய இரக்கம் ஒவ்வொரு நாளும், உம்முடைய பேரன்பு ஒவ்வொரு நாளும் புதிதாயிருக்கிறது ஐயா. ஒவ்வொரு நாளும் அதிகாலை எழும்பொழுது உம்முடைய பேரன்பு உம்முடைய பேரிரக்கம் எங்களுக்கு புதிதாயிருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் தூசி என்பதை நீர் அறிந்தும் அப்பா, இதோ நாங்கள் எங்களுடைய வாழ்நாள் புல்லை போன்றது என்பது உங்களுடைய நினைவில் இருந்தும், இதோ காலையில் மலர்ந்து மாலையில் உதிருகின்ற இதோ எங்களுடைய வாழ்க்கையை நீர் எவ்வளவாய் கண்ணும் கருத்தாய் நீர் பாதுகாக்கின்றீர் அப்பா. காட்டு மலர்களை பார், காட்டு பறவைகளை பார், அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை. வானக தந்தை அவர்களுக்கு உணவளிக்கிறார். இதோ இந்த காட்டு பறவைகளுக்கும் காட்டு மலர் செடி கொடிகளுக்கும் நீர் இப்படி செய்கிறீர் என்றால், இதோ உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்ட உம்முடைய சொந்த ஜனமாகிய நாங்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட தூய திருக்கூட்டத்தினர் ஆகிய நாங்கள் அப்பா எவ்வளவு பேறு பெற்றவர்கள். விண்ணிலிருந்து வையகத்தை நீர் உற்று நோக்கி கொண்டிருக்கிறீர் அப்பா. உம்மை தேடுகிறவர்கள் மதிநுட்பம் உள்ளவர்கள் யாராவது உண்டா என்று சொல்லி நீர் எங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறையா. உம்மை தேடுகிற பிள்ளைகள் நாங்கள் பேறு பெற்றவர்கள். உம்மை கடவுளாய் கொண்டிருக்கிற அந்த ஜனமாகிய நாங்கள் பேறு பெற்றவர்கள். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. இந்த ஜெப வேளையில அப்பா நாங்கள் இருப்பவர்களைப் போல எங்களை உம்முடைய பாதத்துல தருகிறோம். எங்கள் பலவீனங்களோடு தருகிறோம், எங்கள் குற்றம் தருகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர்.
ஆமாண்டவரே, பல போலி இறைவாக்கினர்கள் உலகம் அழியப் போவதாக சொல்லிக்கொண்டு இதோ மக்களை ஒரு விதமான பதற்றத்தில் வைத்திருக்கின்றார்கள். இத்தகைய சூழ்நிலையில் இதோ நாம் போலிகளை குறித்து எச்சரிக்கையாக இருக்கவும் போலிகளாயிராமல் நல்லவர்களாயிருக்கவும் அழைப்பு தருகிறீர் இறை வார்த்தையின் மூலமாக. உம்முடைய காலத்திலும் சரி, அதற்கு முன்பும் சரி, பல போலி இறைவாக்கினர்கள் இருந்தார்கள். ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்ட ஓநாய்களான இவர்கள் மக்கள் மீது எந்த ஒரு அக்கறையும் செலுத்தாமல் தங்களை வளர்த்துக் கொள்வதிலேயே குறியாயிருந்தார்கள். அதற்காக அவர்கள் மக்களிடம் தவறானவற்றை கற்பித்து அவர்களை எப்போதும் ஒரு விதமான பதற்றத்திலேயே வைத்திருந்தார்கள். இவர்களை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றுதான் நீர் சொல்லிக் கொடுக்கிறீர். போலி இறைவாக்கினர் யார் என இதோ அவருடைய செயல்களை கொண்டு இனம் கண்டு கொள்ளலாம் என்றும் சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா, இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் எப்படி எச்சரிக்கையாயிருக்க வேண்டும், எப்படி உண்மையுள்ளவர்களாயிருக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, முதல் வாசகத்திலும் கூட உமக்கு உண்மையுள்ள ஊழியனாக இருந்த யோசியா மன்னன் எருசலேம் திருக்கோயிலிருந்து கிடைத்த திருநூலை கொண்டு நாட்டில் பெரிய மறுமலர்ச்சி ஏற்படுத்தி மக்கள் அனைவரோடும் சேர்ந்து உம்மோடு உடன்படிக்கை செய்கிறதை பார்க்கிறோம். அந்த உடன்படிக்கையின்படி உம்முடைய நியமங்கள் முறைமைகளின்படி வாழ அவர்கள் முடிவு செய்கிறார்கள். மக்களையும் வாழ பணிக்கின்றார்கள். யோசியா மன்னன் நல்ல மரமாக இருந்ததால் தான் அவரால் நற்கனி கொடுக்க முடிந்தது. நாங்களும் கூட இன்றைய நற்செய்தி வாசகத்தின் எங்களை நல்ல கனி கொடுக்கிறவர்களாக வாழ அழைப்பது போல, நல்ல மரமாக இருந்து நல்ல மரத்திலிருந்து வருகிற நல்ல கனியை போல என்னுடைய போலித்தனத்தை எங்களிடமிருந்து அகற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அப்பா நீர் அழைத்திருக்கிற இந்த கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு ஏற்ற கனி கொடுக்கிற மகனாக மகளாக, அப்படியாக கனி கொடுத்து உமக்கு மகிமை தருகிற மகனாக மகளாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஏதோ எங்களுடைய நற்செயல்களை கண்டு, நாங்கள் செய்கிற செயல்பாடுகளை கண்டு எங்களை சுற்றி இருக்கிறவர்கள் நாங்கள் உமக்குரியவர்கள் என்பதை அறிந்து கொள்ளும்படி, புரிந்து கொள்ளும்படி, எங்களுள் வாழ்கிறவர் நீர் என்பதை உணர்ந்து கொள்ளும்படி, நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் உயிருள்ள தெய்வம் என்பதை உணர்ந்து கொள்ளும்படி எங்களுடைய செயல்களும் எங்களுடைய நடத்தையும் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் உம்முடைய பிரசன்னம் உம்முடைய மகிமையும் விளங்குவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல அப்பா கண்ணீர் கண்ணீரோடு, கவலையோடு, பல்வேறு எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு இந்த ஜெபத்துல இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளையும் உடைய தெய்வீக பிரசன்னத்தால் நிரப்பும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக அன்பும் உடைய தெய்வீக ஆறுதலும் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் உடைத்து நிர்மூலமாக்குவீராக. உலகத்திற்குரிய போராட்டங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கையில வருகிற போராட்டங்கள், குடும்பத்தில் இருக்கிற கடன் பிரச்சனைகள், பிளவுகள், பிரிவினைகள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிந்தைகள், அவமானங்கள், தலைகுனிவுகள், ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை பொருளாதாரத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற குறைபாடுகள், மனிதர்கள் மத்தியில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான பரிகாசங்கள், இழி நிலைகள், நிந்தைகள், அவமானங்கள் யாவற்றையும் உடைய பாதத்தை நாங்கள் இறக்கி வைக்கிறோம் ஐயா. வேலை செய்கிற இடத்துல அனுபவிக்கிற எல்லா விதமான குறைபாடுகள், எல்லா விதமான இழி நிலைகள், எல்லா விதமான இழப்புகள் யாவற்றையும் கூட உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கும் உடைய வார்த்தையின் வல்லமைக்கும் உடைய பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடைய பாதுகாப்பு எங்கள் குடும்பத்திற்கு உண்டாகட்டும். உடைய பாதுகாப்பு எங்களுடைய தனி மனித வாழ்க்கைக்கு உண்டாகட்டும். உடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாங்கள் சரிந்து போய் விழுந்து விடாமல் அப்பா ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்களுடைய விசுவாசத்துல ஒவ்வொரு நாளும் வளர்ச்சியுற முதிர்ச்சியுற உடைய பரிசுத்த ஆவியானுடைய செயல்பாடு எங்களுக்குள் அதிகமாயிருப்பதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக எண்ணங்களோடு எதிர்பார்ப்புகளோடு நிறைவேறப்படாத ஆசைகளோடு கவலைகளோடு கண்ணீர்களோடு இருதயத்தில் இருக்கிற எல்லா வாஞ்சைகளோடு உடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த இரவு நேரம் முழுவதும் மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், படுத்தால் உறக்கம் வராமல் வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், குடும்பத்தாராலும் சமுதாயத்தினராலும் மறக்கப்பட்டிருக்கிற, வெறுக்கப்பட்டிருக்கிற, தள்ளப்பட்டிருக்கிற சமுதாயத்தின் விளிம்புகளில் இருக்கிற பிள்ளைகள், ஒருவரை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், ஏதோ ஒரு இழப்பினால் மனபாரங்களோடு சோர்வுகளோடு இருக்கிற பிள்ளைகள், எதிர்காலத்தை குறித்து பிள்ளைகளை குறித்து கவலையோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய ரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். உடைய பாதுகாப்பு உண்டாகட்டும், உடைய பிரசன்னம் உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும். எதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஜெபத்திற்கான பதில் இந்த இரவிலே அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. உடைய பரலோகத்தின் பலகணிகள் திறந்து உம்முடைய ஆசீர்வாதம் மழையாய் பொழியப்படுவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நிம்மதியான உறக்கத்தை பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.